அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல், அதிகாரம் 101, நன்றி இல் செல்வம். குறள் எண் 1006. ஏதம் பெருஞ்செல்வம் தான் தூவான் தக்கார்க் கொன்று ஈதல் இயல்பு இலாதான். ஏதம் பெருஞ்செல்வம் தான் தூவான் தக்கார்க் கொன்று ஈதல் இயல்பு இலாதான். தானும் நுகராமல் தக்கவர்க்கு ஒன்று கொடுத்து உதவும் இயல்பு இல்லாதவன் தான் பெற்ற பெருஞ்செல்வத்திற்கு ஒரு நோயாவான். தானும் நுகராமல் தக்கவர்க்கு ஒன்று கொடுத்து உதவும் இயல்பும் இல்லாதவன் தான் பெற்ற பெரும் செல்வத்திற்கு ஒரு நோயாவான். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.